ஜீவனுள்ள தேவனாய கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துகிறேன். ஏதோ பிரசங்கம் பண்ணணும்னு நான் நினைப்பதில்லை. தேவனோடு பேசும் சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும், இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசவும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் தேவன் பேசவில்லை என்றால் பிரசங்கம் பிரயோஜனம் இல்லை. நானே 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனம் வாசிப்போம். ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரகத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் பண்ணிட்டாங்க. அற்புதம் நடக்கும்போது தேவன் துதிக்கிறார்கள், பாவம் பொறுத்து மறந்து விடுகிறார்கள். இன்றைக்கு அப்படித்தானே. தொடர்ந்து பாவம் செய்யும் போது, மனம் திரும்ப பாவம் செய்யும் போது தேவன் வந்து, இந்த பிள்ளைகள் என்னப்பா என்னை இவ்வளவு துக்கப்பட அழிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கும் போது மோசே திறப்பின் வாயிலில் நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் கவனம் கவனிங்கள். காலம் கடைசி காலம். என்ன கடைசி காலம்? கடைசி காலம், கடைசி கால கூட்டங்கள், கடைசி கால ஜபங்கள், கடைசி கால கன்வென்ஷன் எல்லாம் நடக்கும். கடைசி காலத்தை நீ தப்பிக்க முடியுமா? கடைசி காலத்துல நீ தப்பித்து தேவ கிருபை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதை யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி செய்யணும்னா யாராவது ஒருத்தர் திறப்பின் வாயில் நிற்கணும். உன் குடும்பத்துல அழியாதபடிக்கு யாராவது திறப்பின் வாயில் நிற்கணும். மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் திறப்பின் வாயிலில் நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரொம்ப கஷ்டமான வேலை அது. திறப்பின் வாயில் நிற்பது கஷ்டமான வேலை. ஊழியத்துல நான் சில காரியம் அறிந்திருக்கிறேன். ஒரு பேய் பிடியிலிருந்து ஒரு ஆத்மா விடுவிக்க வேண்டும் என்றால் அந்த பேய்க்கு எதிர்த்து நிற்கும்படியாக திறப்பின் வாயில் நின்று சத்துருவோட போராடணும். எனவே நீங்க தேவனை அறியும் போது நீங்க பலசாலி இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களை விடுவிக்கும்படியாக தேவன் யாரையாவது திறப்பின் வாயில் நிற்க வைப்பார். அதுதான் தேவ ஊழியமே. நிற்க வைத்து சத்துருவை முறியடித்து உன் விடுதலையாக்கும் போது நீயோ ஊழியக்காரனோ தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்றால் அவர் தான் இரக்கம் செய்கிற பதில் தருகிறவர் தான். இன்றைக்கு அநேக குடும்பங்களை திறப்பின் வாயில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லையே. எசேக்கியேல் 22:30 என்ன சொல்லுகிறது? தேவன் பேசுகிறார், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன்.
ஒருவனும் காணேன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் அழியாதபடிக்கு நின்றான். தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்கள்ல தேசம் அழியக்கூடாது, தேசம் ரட்சிப்பு அடையணும், எழுப்பு உண்டாகணும். இப்படிப்பட்ட ஊழியம் செய்கிற யார், இப்படிப்பட்ட ஜபங்கள் செய்கிற மக்கள் யார் என்று தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் you stand in the gap against the enemy to defeat the enemy. அந்த திறப்பின் வாயில் நின்று சத்துருவை ஜெயிக்க வேண்டும். அந்த திறப்பின் வாயில் நின்று தேவ கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த திறப்பின் வாயில நின்று விடுதலை அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரே. இப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் மோசேக்கு தந்தார். உங்களுக்கு தரமாட்டாரா? தருவார். பெற்றுக்கொண்டால் உன் உருவம் எழும்புற எந்த சத்துரு நீங்க ஜெயிக்கலாம். தேவ சித்தம் வாழ்க்கையில பூர்ணமா நிறைவேறும். அவருடைய மகத்துவம் மகிமை மீது பரிபூர்ணமா இறங்கி உங்களை பலப்பட்டு நடத்தும். நீங்கள் திறப்பின் வாயில் நிற்க என்ன வேணும் உங்களுக்கு? தேவனோடு பேச வேண்டும். ரெண்டே ரெண்டு காரியங்களை மாத்திரம் இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒண்ணு ஜபம், இன்னொன்னு விசுவாசம். இந்த ரெண்டு காரியத்தை வைத்து நீ திறப்பின் வாயில் நிற்கலாம். முதலாவது ஜபம். ஜபம் வலிமையானது, வல்லமையானது. ஆதியாகமம் 19:22. தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக் கொள். என்ன கவனிங்க, நீ அங்கே போய் சேர மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். என்னது? ஜபத்தின் வலிமை என்னவென்று புரியுதா? சோதோம் கொமோரா செஞ்ச பாவம் பரலோகத்துக்கு போய் சேர்ந்துட்டு. சில செய்யற பாவங்கள் குடும்பத்தோடு இருக்கும், சில செய்யற பாவங்கள் மற்ற விரோதமா இருக்கும், சில செய்யற பாவங்கள் பரலோகத்துக்கு போய் முட்டிடும். தேவன் இறங்கி வந்து அழிச்சிடுவார். உண்மைதானா அன்று பார்க்க தேவத்தூர் வரும்போது ஐயோ அந்த ஊர் ரொம்ப மோசமான அக்கிரமத்தை நிரம்பி இருந்தது. தாறுமாறான வாழ்க்கை, தாறுமாறான ஜீவியங்கள் தேசத்தை அழிச்சிடும். அப்பொழுது தேவன் ஆபிரகாமை ஜெபிக்க வைக்கிறார். தேவன் தன் தூதரை அனுப்பும்போது சொன்னாங்க, சோதோம் கொமோராவுடைய பாவம் கொடிதா இருக்கிறது, அழிக்க போகிறேன் என்று சொல்லும்போது ஆபிரகாம் தன் சகோதரனுக்காக ஜெபம் பண்ணினார். தம்பி மகனை நம்பி ஐக்கியப்பட்டு அவனுக்கு ஜெபம் பண்ணான். உன் குடும்பத்தை நீங்க ஜெபம் பண்ணி ரட்சிப்பு கொண்டு வர்றீங்களா? உன் குடும்பத்தை தேவனுக்குள் கொண்டு வர வரைக்கும் தலைவலி தான், சிக்கல் தான், அலைச்சல் தான்.
நீ நம்பி இருக்கிற உன் குடும்பத்தின் ஜனங்கள் பேயை நம்பி கொண்டிருந்தால் பேய் அவங்கள வேலை பார்த்துரும். நீங்க சுத்திட்டு கிடக்க வேண்டிய ஆஸ்பத்திரி சுத்த வேண்டியதான், கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் சுத்தி கொண்டு இருக்க வேண்டியதுதான். அவர்கள் தேவன் அறிந்து கொண்டால் நீ பாக்கியவானா இருப்பாய், பாக்கியவதியா இருப்பாய். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 14 அதிகாரம் 32 வசனம் 31, அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. Praise the Lord. நீயும் ரட்சிக்கப்படுவாய், குடும்பம் ரட்சிக்கப்படும். குடும்பம் ரட்சிக்கப்படவில்லை என்றால் நீங்க ரட்சிக்கப்படவில்லை அர்த்தம். நீ ரட்சிக்கப்பட்டால் உன் குடும்பம் நிச்சயமா ரட்சிக்கப்படும். இழிவான ஆதாயத்துக்காக நீ சண்டை போட்டு பிரச்சனை பண்ணீங்கன்னா உன்னை அவன் நம்ப மாட்டாங்க. நீ நம்புகிற இயேசுவை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆகவே நாம் அதிக கவனமா இருந்து இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டால் உன் குடும்பம் நிச்சயமா இயேசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய சாட்சியை பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் நம்மை சேர்ந்த ஜனங்கள் தேவன் அறியாத மார்க்கத்தில் இருந்து, நானே அப்படிதான் வந்திருக்கேன். ஆகவே அவங்க மத்தியில் நீ போகும்போது வரும்போது இருக்கும்போது அந்த வழிமுறைகளை பின்பற்றாதிருங்கள். அவர்களை நீதியின் வழியில் நீங்கள் நடத்த வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் உங்களை கைவிட்டு விடுவார்கள், விழுந்து போக வழி செய்து விடுவார்கள். இஸ்ரேல் கோத்திரத்துல இந்து யூதர்கள் அப்படின்னு ஒரு மரம் இருக்கான். ஐயோ ஐயோ வேதனையா இருக்கப்பா. நாங்கள் இந்து முறைமையின்படி யூதர்களா இருக்கிறோம் என்று ஒரு அம்மா சாட்சி கொடுக்காங்க. அது என்னது? இது கர்த்தர் என்ன சொல்லிருக்க தெரியுமா? நீ புறஜாதி மக்கள் வந்து சம்மதம் வைக்காத. சம்மதம் வச்சேன்னா உன் பொண்ணு நீ கொடுப்ப, பொண்ணு எடுப்ப, கடைசி நீ தேவனை விட்டு விலகி விக்கிரகம் சேர்த்து தூரமா பாவம் செய்வாய். ஒரு விசேஷம் நீங்க வச்சீங்கன்னா 500 பேர் வராங்க, 1000 பேர் வராங்கன்னா அவ்வளவு பேரும் ஏன் தேவன் அறியாமல் இருக்கிறார்கள்? அவ்வளவு பேரும் தேவனை அறிவதற்கு நீங்கள் பிரயாசப்படுவதில்லை. தேவஜனமே, கர்த்தரை நீ விசுவாசித்தால் உன் குடும்பம் நிச்சயமா ரட்சிக்கப்படும். இந்த அடிப்படையில் தான் என்னை சேர்ந்த ஜனங்கள் அடிப்படையில் ஒரு கால் எழுப்பு புரியுதோ புரியாது தெரியாது, இயேசு அறியணும். By all means, I try my best to present my Jesus to my people. நீங்கள் இயேசுவை அறிய வேண்டும். ஏனென்றால் அவர்களெல்லாம் பரலோகத்திலேயே அவர்களால் ரட்சிப்பில்லையே. மதத்தை உண்டு பண்ண இயேசு வந்தாரா? இல்லையே. மார்க்கம், பரலோகத்தின் மார்க்கம். மனிதனே மரணத்தை ஜெயித்தவன் இயேசு கிறிஸ்து, முடிவில்லாத அன்பினால் நேசிக்கிறவன் இயேசு கிறிஸ்து என்று நீங்கள் உணர்ந்து கொண்டால் அந்த அன்பு குடும்பத்தின் ஜனமத்தில் வியாபிக்கும், விடுதலை தந்துவிடும். எனவே இங்க லோத்து குடும்பம் வந்து சோதோம் கொமோரா இருக்கு, சோதோம் கொமோரா அழிய போகுது என்று தேவதூதர் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி எப்படி வந்ததுன்னா, ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே பாரும் அப்பா, இஸ்ரவேல் தேசத்தை பாரும், ஈராக்கை பாரும், உக்ரைனை பாரும், ரஷ்யாவை பாரும். ஜெபிக்கும் போது திடீரென்று ஒரு மாதிரி விகற்பம் ஏற்படுகிறது. விகற்பம் ஏற்படும் போது தேவையில்லாத ஏவுகணை பயன்படுத்துகிறார்கள். ஏய், ஏவுகணை பயன்படுத்த, நான் அதை விட பெரிய ஏவுகணை அடிச்சு உக்ரைன்ல கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆகி அந்த மெயின் பட்டணமே கரண்ட் இல்லாம குளிர் பயங்கரமா இருக்கு இப்பெல்லாம். என்ன உடனே ரஷ்யா அதிபர் சொன்னார், நான் பாரு சாத்தானை அனுப்புகிறேன் பாருங்கள். சாத்தான் அனுப்புனா உக்ரைன் முழுவதும் காலியாயிடும். சரி, இவர் தப்பிப்பாரு, இவர் தப்பிக்க மாட்டார். இவன் ஒரு சாத்தான் அனுப்புனா அவன் ஒரு சாத்தான் அனுப்புவான். எல்லாம் சாத்தான்கள் வேலை செய்யக்கூடிய காலங்கள் ஆயிடுச்சு. தூங்குகிறாயா? தூங்குகிறாயா சகோதரி சகோதரியே? உன் தேவன் தேசத்தை ரட்சிக்க திறப்பில் வாங்கி நிற்க மாட்டாயா? சர்வ வல்லமை தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. Praise the Lord. பல சமயங்களிலே பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு காரணம் ஜெபம் தான். ஜெபம், திறப்பின் வாயில் நிற்கிற ஜெபம், சத்துரு எதிர்க்கிற ஜெபம், கர்த்தருடைய நாமத்தினால் விடுதலை கொண்டு வருகிற ஜெபம் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். தேவன் அறியாத மக்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று விசுவாசிக்கிறோம். ஓ இயேசு எனக்கு வேண்டாப்பா, எங்க மதம் போதும்னு சொன்ன மக்களை யாருமே காப்பாற்ற முடியாது. கைகள் நீட்டுகிறாங்களுக்கு நேரா அவன் கையில என்ன இருக்கு? கத்தியா இருக்கு, கத்தியா இருக்கு, கையில காயங்கள் இருக்கு, முழுக்காய் பட்ட காயங்கள் இருக்கு. அந்த காயத்தை கண்டாகிலும் மனம் திரும்ப மாட்டாயா சகோதரி சகோதரி? அந்த அன்பை கண்டாகிலும் தேவனுக்கு அர்ப்பணிக்க மாட்டாயா? கரத்தை நீட்டுகிறார். முரட்டாட்டமான ஜனங்கள் நேரா நாள் முழுவதும் கையை நீட்டுகிறார். எப்பொழுதும் உன்னை நேரா கையை நீட்டுகிறார். ஏற்றுக்கொள்வாயா? அவர் கீழ்ப்படிவாயா? அவர் நேசிப்பாயா? இங்க சோதோம் கொமோரா பாவம் செஞ்சதுன்னா பட்டணம் அழியக்கூடிய காரியத்தை தேவன் நிர்ணயிச்சு விட்டார்.
கடைசி காலம், இந்த காலங்கள் யாருமே முழு இருக்கிறது தேவன் சேவிப்பதில்லை. போனா சமயம் தான் சர்ச்சைக்கு போவோம். எதுக்கு? பிரசங்கம் கேட்கறதுக்கு. இடுப்பு வலி முதுவலி வருதா சர்ச்சைக்கு போவோம். எதுக்கு? சுகமாவதற்கு. பரலோகம் போவையா நீ? பிசாசுடைய கொடுமையினை மேற்கொண்டு நித்தியத்துக்கு அடைவாயா? இல்லை என்றால் உன் பிரயாசமெல்லாம் மிய வேஸ்ட். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு எதுக்கு தெரியுமா? பரலோகம் போவதற்கு தான். பரலோகம் போவதற்கு தான் நாம் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். அங்க போகாட்டி காலமெல்லாம் பரலோகத்துக்கு பாட்டிட்டு கடைசி நரகத்துக்கு போய் தவிக்க போகிறாயா? தேவ ஜனமே, ஆபிரகாம் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு தேவதூதன் போய், எப்பா சீக்கிரம் ரெடியாக பட்டணம் அழிய போகுது, அவன் பரியாசம் பண்றீங்களா அப்படின்னு கேட்கிறான். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பின்பகுதி, இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறான் என்றால் அவனுடைய மருமக்கள்மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணதாக கண்டது. ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கார் மிஸ்டர் லோத்து. ஏய் மருமக்கள்மாரே, பட்டணம் அழிய போது சீக்கிரம் புறப்படுங்கப்பா. என்ன மாமனாரே, பட்டணம் அழிய போது, நிர்மூலமாக போது, கிண்டல பண்றீங்க அப்படிங்கிறானா? நீ தேடுகிற மருமக்கள் பக்தி உள்ளவங்களா? நீ தேடுகிற மருமகள்கள் பக்தி உள்ளவங்களா? இல்லை என்றால் உன்னை பரியாசம் தான் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மக்களை ஏன் தேடுறீங்க? எதுக்கா தேடுறீங்க? தேவஜனமே, அந்த ரெண்டு மருமக்கள் மாறும் மருமகன்களும் மாமனார பரியாசம் பண்றாங்க. என்ன அழிய போது அழிய பூச்சாண்டி காட்டுறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, போயிட்டு வாங்க மாமனாரே. இப்படி சொல்லுகிறீர்களோ சகோதரி சகோதரியே, உடனே வா சீக்கிரம் கையை பிடிச்சி இழுத்து வெளில வா. கையை பிடிச்சி இழுத்து வெளில கொண்டு வராங்க. இங்க ஓடு, ஐயோ அங்க ஓட மாட்டேன், ரொம்ப தூரமா இங்கே ஓடிடுறேன், இங்க ஓடிடுறேன், எங்கேயாவது ஓடுங்கப்பா, நீ ஓடி தப்பிக்கிறவன் ஒண்ணுமே பண்ண முடியாதுதான் தேவதூதர். என்ன அருமையான சத்தியம் புரியுதா உங்களுக்கு? ஆபிரகாம் பண்ண அந்த ஜெபம், தேவதூதன் அழிக்கும் போது, சோதோம் கொமோரா அழிக்கும் போது ஆபிரகாம் ஜெபத்தை கேட்டு, லோத்துவே நீ குடும்பத்தோட வெளில போகாத வரைக்கும் நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பா என்ன அருமையான சத்தியம் அது. அதுல லோத்து மனை வெளில வந்துட்டா, வந்தவொடனே திரும்பி பார்த்தா உப்பு தூணாயிட்டா. அவனுக்கு தெரியும்.
ஐயோ, நான் சேர்த்த பொண்ணும் வஸ்திரமும் அழியுதே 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 எரியுதே. பார்க்காதன்னு சொன்னா திரும்ப போக வேண்டியதானே. சகோதரி சகோதரியே, கவனமா கவனிங்கள். உன் ஜெபம் அநேக ரட்சிக்கும் போது ஏன் ஜெபிக்காமல் இருக்கிறீர்கள்? உன் ஜெபம் அநேக ரட்சிக்கும் போது உன்னையே ரட்சிக்காமல் இருக்கிறது. Pray with real burden, pray. அப்படி ஜெபிக்கும் போது நீ திறப்பின் வாயில் இருக்கிறாய் அர்த்தம். 1999 வருஷம் ஜூன் மாசம் கார்கில் வர ஆரம்பிச்சது. 1998 வருஷம் ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி பெங்களூர்ல அம்பாசிடர் ஃபார் கிரைஸ்ட் என்ற ஒரு புக் ஸ்டோர், பைபிள் புஸ்தகம் வாசிக்க இடம் இருக்குது வெங்கடாஜபுரத்தில். உட்கார்ந்து நான் வந்து படிச்சு கொண்டிருக்கேன். திடீர்னு கர்த்தர் கரம் என்ன அமர்ந்தது. நான் கதை சொல்றேன், உண்மையை சொல்றேன். நீ வீட்டுக்கு போ, நான் உன்னோடு பேசுறேன்னு கர்த்தர் பேசினார். உடனே வீட்டுக்கு வந்துட்டேன். முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது வடக்கிருந்து பெரிய ஒரு அழி வரப்போகிறது, ஜெபம் பண்ணுன்னு சொன்னார் கர்த்தர். நல்லா கவனிங்க, இந்திய கவர்மெண்ட்டுக்கே தெரியாது. தேவனோட நான் என்னோட தேவன் பேசுனது நான் சொல்றேன். அது மாத்திரமல்ல, நோட்டீஸ் அடிச்சு எல்லா கையிலும் கொடுத்துட்டேன். ஜெபம் பண்ணா வடக்கிருந்து அழி வரப்போகிறதுன்னு கர்த்தர் பேசினார். பாகிஸ்தான் என்ன பண்ணான்னு தெரியுமா? இந்திய கவர்மெண்ட்டுக்கே தெரியாம ஆப்கானிஸ்தான் கூலிகளுக்கு பணம் கொடுத்து எல்லா அம்யூனிஷன், எல்லா ஆயுதங்களும் போய் கார்கில் மலை வச்சுட்டான். மேலே இருந்து அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டா யுத்தம் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச பிறகுதான் கவர்மெண்ட் தெரியும் எல்லாம். ஆனா ஆரம்பித்து முன்னாடி திறப்பி நான் நிற்க எனக்கு உதவி செய்தார். கர்த்தாவே, இந்தியாவை ரட்சியும், இந்தியாவை ரட்சியும். என்னோட தேவன் பேசினார். அப்படி ஏதாவது நடந்ததுன்னா 35 கோடி ஜனங்கள். மறுநாள் நியூஸ் பார்க்கிறேன், அந்த போருக்கு கார்கில் வந்த பிறகு பில் கிளின்டன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு, if anything happen between Pakistan India, 20 million people will die in India அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். பாரு, கர்த்தர் பேசுறது எவ்வளவு உண்மையா இருக்கு பாருங்க. திறப்பின் வாயில நின்றேன், ஜெபம் பண்ணினேன், மன்றாடி ஜெபம் பண்ணினேன். காலைல 5 மணிக்கு கதறுவோம். அந்த தெருவில் நிறைய பேர் ஆங்கிலோ இந்தியன்ஸ், அவங்க வீட்டு ஓனர் பேசுறாங்க. Let them pray, why they are screaming?
அவன் ஜெபம் பண்ணிட்டோம், எது கத்துறாங்க, கத்தருவோம், ஆண்டவரே இந்திய வறட்சியும் அழிவை நிறுத்தும் என்று ஜெபம் மன்றாடி ஜெபம் பண்ணோம். திறப்பின் வாயில் நின்ற உடனே ஆச்சரியமான மாற்றத்தை ஏற்படுத்தினார். நவாஸ் ஷரீப் என்ற ஒரு மிலிட்டரி கூப்பிட்டு, என்னப்பா யுத்தம் பண்ண போறியா, எப்படி பண்ற, உனக்கு பணம் தானே வேணும், வாங்கிட்டு போ, மிலிட்டரி பின்னாடி கொண்டு வந்து சொல்லிட்டார். அமெரிக்கா போயிட்டு பணத்தை வாங்கிட்டு மிலிட்டரி பின்னாடி கொண்டு வந்தோடனே எல்லாரும் அவங்க விரோதம் எழுப்பிட்டாங்க. எழுந்தின உடனே நவாஸ் ஷரீப் பயந்துட்டான். அப்படிப்பட்ட மாற்றத்தை தேவன் உண்டு பண்ணினார். எத்தனை பேர் நன்றியா இருக்கீங்க? எத்தனை பேர் நன்றியா இருக்கீங்க? தேவ ஜனமே, அப்பவே அழிய வேண்டியது இந்தியா, அப்பவே அழிய வேண்டியது. உங்களுக்கு தெரியுமா, கராச்சியில ஏவுகணை ரெடியா ரெடி பண்ணி வச்சிருக்கான். பாம்பேக்கு ஒன்றும், மெட்ராஸுக்கு பெங்களூருக்கு ஒன்றும், டெல்லிக்கு ஒன்றும் ரெடியா வச்சிருக்கான். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகும்? யார் திறப்பில் வாயில் இருக்கா? ஏதோ சர்ச்சைக்கு போற வரும்னு இருக்கீங்களோ? இல்ல, திறப்பில் வாயில் நில்லுங்கள், சத்துருவை மேற்கொள்ளுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் சொல்லுவோம். Praise the Lord. நீ ஜெபித்தால் நீ பாதுகாக்கப்படுவாய். எது நடந்தாலும் நீ பாதுகாக்கப்படுவாய். உன் குடும்பம் பாதுகாக்கப்படும். தேவன் அறியாத மக்கள் பாதுகாக்கப்பட மாட்டார்கள். இயேசு நீ அறிந்திருக்கிறாய், உன்னை தேவன் பாதுகாப்பார் அந்த விசுவாசம் உனக்கு இருக்கணும். எந்த நிலைமையிலும் பாதுகாக்கிறதுக்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம் விசுவாசம். விசுவாசம் இருந்தால் நீ பாதுகாக்கப்படுவாய். யோசுவா 2வது அதிகாரம் 10ஆம் வசனம் 11 வசனம். நீங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்திலே சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கலைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியம் அற்று போயிற்று. உங்கள் தேவனாய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். சொல்றது யார் தெரியுமா? வேசி, ராகாப் என்னும் வேசி. பயங்கரமா இருக்கு வசனம் வாசிக்கும் போது. அந்த பயங்கரமான பாவத்திருந்த ஒரு மனுஷிக்கு நிச்சயமா எரிகோ விழுந்துடும், பட்டணம் தேவ கையில பிடிபட்டுடும், இந்த மக்களும் அழிய போறாங்க. ஆனா நான் தப்பிக்கணும், என் குடும்பம் தப்பிக்கணும்னு உறுதியா அப்படின்னா எரிகோ உள்ள யாருமே உள்ள போக முடியாது. அப்படி இப்போ ஹிஸ்டாரிக்கல் என்ன சொல்றாங்க, 2 பஸ் போயிட்டு வருமா, அந்த அளவுக்கு அகலமான மதில் சுவர் கட்டி வச்சிருக்காங்க. உள்ள யாருமே நுழைய முடியாது. ஆனால் தேவன் தன் ஜனங்களுக்காக எரிகோ மதிலை விழ பண்ணினார். அது தேவன் தன் ஜனங்களை வெற்றியாக கொடுத்தார். ஆனா இவன் நடக்கிறது முன்னாடி நம்பிட்டா நிச்சயமா இந்த எரிகோ மதில் விழுந்துடும். ஏன்னா கேள்விப்பட்டோம், சிவன் சிமத்தை பிறந்ததை நாம் கேள்விப்பட்டோம், யோர்தான் பிரிச்சதை நாம் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட உடனே ஐயோ நம்ம மாட்டணும், அவ்வளவுதான். விசுவாசம் ஊடுருவிட்டு ஒரு கால் எரிகோ மதிலை தாண்டி மக்கள் செல்லவில்லை என்றாலும் தேவனுடைய சத்தியம் விசுவாசம் உள்ள ஊடுருவிட்டு அங்க இருக்கிற பாவத்தை ஜீவித்த ஒரு வேசி சொல்றா, உங்க தேவன் தான் மெய்யான தேவன், உங்க தேவன் தான் இந்த பட்டணத்தை நிச்சயமா பிடிப்பார், உங்க தேவன் நிச்சயமா ஜெயம் கொடுப்பார். எங்க இருதயம் கரைஞ்சு போச்சு. ஆனா நடக்கும்போது என்ன காப்பாத்துங்க ஐயா, என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா அவர் கெஞ்சுறார். நடந்த பிறகு கெஞ்சுவது பெரிய காரியம் அல்ல, நடக்கிறது முன்னாடி நீ தேவன் நம்பி ஆகணும். கடைசி நாட்களிலே உலகம் அழிய போகிறது, நிச்சயமா உலகம் அழிய போகிறது. எப்படி அணுகுண்டு செஞ்சு வச்சிருக்காங்கன்னா, 100 டைம்ஸ் பூமி அழிப்பதற்கு அணுகுண்டு ரெடியா இருக்கும். ஒரு பங்கிலேயே உலகம் அழிஞ்சிடும். 100 மடங்கு அணுகுண்டு பண்ணி வச்சிருக்காங்க ஜனங்க. பேய் பிடிச்ச ஜனங்க இப்படியே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அணுகுண்டெல்லாம் வெடிச்சா உங்க கதி என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. கதை சொல்லணும்னு நினைக்கிறாங்களா? உண்மையை சொல்ல காமிச்சிங்க. இப்பொழுதும் ரஷ்ய அதிபதி நான் சாத்தான அனுப்பிச்சிடுவேன், அனுப்பிச்சிட்டா நீங்க யாருமே அவங்களும் தப்பிக்க முடியாது, இவங்களும் தப்பிக்க முடியாது, அதுதான் ரெடியா இருக்காங்க. இப்படிப்பட்ட அழிவின் நேரத்துல யார் உன்னை காப்பாற்றுவா, யார் உன்னை பாதுகாப்பா? ஒரு ராகாப் வேசிக்கு விசுவாசம் வந்தது, உங்க தேவன் தான் மெய்யான தேவன், உயர வானத்திலும் கீழே பூமியில் உங்க தேவன் தான் தேவன் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் நான் கேட்டேன், அவர் சிவன் சுமத்த பிறந்தவர், யோர்தானை பிரிச்ச பிரபலமான ராஜாக்களை ஜெயித்த தேவன் அவர். உங்களை பார்க்கிறவர்கள் இந்த தேவன் இப்படிப்பட்ட தேவன் உணர்கிறார்களா? இல்லை நீங்க ஏதோ பொம்மை நம்புற மாதிரி விளையாட்டாய் கேலி பண்ணுகிறார்களா? தேவஜனமே, கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள். கடைசி காலம் அழிவின் காலமாக இருக்கிறது. கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 15 வசனத்தை வாசிக்கிறேன். பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயதந்திர யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலையிலும் ஒளிந்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியாருடைய கோபத்துக்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள்.
அவருடைய மகா கோபாக்கினையின் மகா நாள் வந்து விட்டது, யார் நிலை நிற்க கூடும் என்றார்கள். பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் கடைசி நாட்களிலே பயந்து நடுங்கி, ஐயோ மலையை மூடு, மலையே மூடு, ஐயோ என்னை காப்பாத்து, ஓ சிங்காசன வீட்டில் இருக்கிற கோபத்துக்கு முன்னாடி, ஆட்டுக்குட்டியான முன்னாடி நாங்க ஆபத்தில் இருக்கோம், யார் காப்பாத்துவா? இன்றைக்கு உன்னை ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்து நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், என்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியவில்லை என்றால், அழிவு வரும்போது எங்க ஓடி ஒளிஞ்சாலும் தப்பிக்க முடியாது. மனிதனே, இந்த இயேசு மரத்தை உண்டாக்க விடவில்லை, தன் சரீரத்தை கிழித்து ஜீவ மார்க்கத்தை உண்டு பண்ண தேவன் அவர். ஆகவே மதத்தை பின்பற்றுகிற மனிதர்களா நீங்கள், உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. கொள்கைகளை பின்பற்றுகிற ஜனங்களா நீங்கள், யாரும் காப்பாற்ற முடியாது. இயேசு கிறிஸ்துவ காப்பாற்றுவார். அவர் குமாரன் முத்தம் செய்து அப்போதே அண்டிக் கொள்ளுங்கள். கொஞ்ச நாட்கள் கோபம் பற்றி எரியும், யாரும் காப்பாற்றுவா, யாரும் ரட்சிப்பா? எனவே கடைசி நாட்கள் ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசியுங்கள். ரெண்டு காரியமும் காப்பாற்றும். ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசிகள், இந்த ரெண்டு காரியமும் குடும்பத்தை காப்பாற்றும். ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசிகள், இந்த தேசத்தை தேவன் காப்பாற்றுவார். உலகம் அழிந்தாலும் நீ மரணித்தாலும் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வாய்.